ரிஷபலக்கணம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாகிய தனவிடாகிய இந்த ராசியின் நாயகன் சுக்கிர பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் சதுர்த்த கேந்திரத்தில் அமைந்து அந்த சிம்மராசியில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று அந்த சிம்மராசிக்கு இரண்டாம் வீட்டில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய யோகாதிபதி அதி உச்சம் பெற்று புனர் புஷ்கரண வாம்சம் பெற்று அஸ்தம் சாரம் பெற்று அவருடைய ஏழாவது பார்வை பதினொன்றாம் இடம் என்று தனயோக பணபரஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பும். அந்த ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் அந்த லக்னாதிபதிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கடகராசியில் அமைந்து அந்த சனிக்கு ஐந்தாம் வீட்டில் விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று ராகுவும் புஷ்கரணவாம்சம் விசாக நான்காம் பாதம் பெற்று ராகு திசை நடந்து அந்த தனவெட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் அஸ்வினி சாரம் பெற்று விபரராஜயோகத்தில் மறைந்து ராகு திசை நடந்தால் இந்த ஜாதகர் ராகு திசை எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று பெருந்தனவரமும் புகழ்வரமும் பொருள்வரமும் பெற்று மிகவும் குபேரனாய் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். அதுவும் இந்த ஜாதகருக்கு ஆறாவது திசையாக வரும்பொழுது இந்த ராகு அபரிதமான ராஜயோகத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை அனுபவிப்பதற்கு அந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அஞ்சு கூடிய யோகஸ்தானம் புதன் பகவான் அதி உச்சம் பெற்றிருப்பதனால் இந்த ஜாதக இப்பிறவையில் தனக்கு வேண்டிய செல்வாக்கு யோகத்தையும் பணபரவையும் அரசியலில் நிதர்சனமான செல்வாக்கத்தை பெற்று ஊர் போற்றும் பேர் புகழ் போற்றும் மாலை மரிதாட வரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மகரம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி, கடகரா மகர ராசி, கும்பராசி, மீனராசி, மேஷராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி என்று சொல்லக்கூடிய ஐ ஆறு ராசிகளுக்குள் உட்கார்ந்து அந்த சதுத்த கேந்திரமான லக்ன கேந்திரத்தில் சந்திர பகவான் அமைந்தால் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறா அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நயக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நமிட்டேட்டே என்ற விதியின்படி அந்த புலிப்பாணி சித்தர் கூறிய போல கடக கடகராசியில் உள்ள பானுமைந்தன் அவருடைய காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டை பார்க்கும் அமைப்பும் அந்த மேஷராசி உள்ள குரு பகவான் காலபுருஷன் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது இந்த ஜாதக மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் வருவார். மேலும் இந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் ராகு பகவான் அதி உச்சம் பெற்று அந்த ராகு பகவான் புஷ்கரநாமம் செய்து ராகு திக்பலப்பட்டு ராகு திசை பொழுது அளவில்லா செல்வாக்கி அபரிவ ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். வாருசேர் என்னமால் முன்னம் வான வர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் செய்த மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நின்ற நட்சத்திரம் வாய்க்கப்பட்ட ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பா ரட்சிப்பாவே என்ற விதிப்பில் ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்கிற ராகு பெரும் தனயோகத்தின் செல்வாக்கத்தை கொடுத்து நிதர்சனமான செல்வாக்கு யோகம் பெற்றவராய் ஆக்குவது என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.